மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஒரு காலகட்டத்தை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிற ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். சார், அன்றாட வாழ்க்கை அன்றாட மாதிரி போயிட்டுருக்குது, செலவுக்கேற்ற மாதிரி வரவுகள் இருக்குது, அதை கரெக்டாக அந்த வரவுக்கேற்ற செலவு, செலவுக்கேற்ற வரவு, இப்படியே தான் போயிட்டுருக்கு சார். சேமிப்புன்னு ஒன்று எடுத்து வைக்க முடியல. அந்த சேமிப்புன்னு எடுத்து வச்ச அமௌண்ட்டை வச்சு நம்மளால் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஏதாவது ஒரு தேடுதல்கள் இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல சார் அப்படின்னு ஒரு ஃபினான்ஷியலாகவும் மன இறுக்கமாகவும் இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசிக்கு தற்போதைய நிலைமை எப்படி இருக்குது, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். இதை நான் ஏஜ் வைஸாக பிரித்து சொல்லிடுறேன். அதாவது இருபது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கும் இருபதுலேருந்து நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கும் நாற்பதுலேருந்து அதற்கு மேற்பட்டவர்களுக்கும் கரெக்டாக நான் வந்து சொல்லிடுறேன். இதில் ஆண்கள் பெண்கள் தனித்தனியாகவே நான் சொல்லிடுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் சொன்ன விஷயத்துக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்க அப்படின்னா, அதாவது செலவுக்கேற்ற அந்த வரவு கரெக்டாக போயிட்டுருக்கு, அந்த வரவுக்கேற்ற செலவு கரெக்டாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி மன இறுகலாக இருக்குது சார், எந்த ஒரு பிரச்சனையாக என்னன்னு தெரியல, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது, அதெல்லாம் போட்டு மனக்குழப்பமாக இருக்குது, நைட்டு படுத்தா தூக்கம் வரல சார் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு முக்கியமான வீடியோ அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த வீடியோ பாருங்கள். இல்லை சார் பரவாயில்ல பர்ஃபெக்டாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப்பே பண்ணிக்கலாம், நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு இறைவனாக கொடுத்த ஒரு வாய்ப்பு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. சார் நான் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேங்க அப்படின்னா இந்த ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு வேணால் நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அதே மாதிரி ஒரு தெள்ள தெளிவாக ஒன்று சொல்லிடுறோம், ஃபேஸ்புக்லேயும் நம்பருக்கு பார்த்து தெரிஞ்சிக்கலாம், ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன்லேயே நம்பர் ஓடும், தெள்ள தெளிவாக சொல்லிடுறோம். இது வந்து ராசிக்கான ஜாதகம். இப்போ வந்து ராசிக்கான இதை சொல்லிடுறோம், ராசிக்கு இப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிடுறோம். நிறைய பேர் சார் இதில் பாதி தான் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தசா புத்தி வேறு, நட்சத்திரம் வேறு, அதே மாதிரி உங்களுடைய இருக்கக்கூடிய இடம் வேறு. இப்போ நடந்துட்டு இருக்கிற தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ராசிகள் பக்கத்தில் பிரயாணிக்கக்கூடிய ராசிகள் வேறு, நட்சத்திரம் வேறு. இந்த ராசி மட்டும்தான் உங்களுக்கு சேமாக இருக்குமே தவிர லக்கினம் வேறுபடுது, நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குங்க. அதை நம்ம சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு குழப்பமாகும். ஸோ ராசியின்பால் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் இது மேட்ச் ஆகும். இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்தலாம். உங்களுடைய லோக்கலில் ஜாதகம் பார்த்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னா, இல்லை சார் எனக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ நான் ஒரு முதன்மையான ஒரு விஷயமா நான் தெளிவாக சொல்லிடுறேங்க. இந்த ராசி, அதாவது இந்த மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு எவராலும் அங்கீகரிக்கப்படாத ராசி அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் நிறைய நல்லது செஞ்சுருப்பீங்க, உங்களோட குடும்பத்திலே நீங்கள் நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க. ஆனால் அந்த குடும்பம் உங்களை அங்கீகரிச்சிருக்காது. நிறைய பேருக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தேவை அப்படின்னா முன்னாடி போய் நிற்பீங்க. ஆனால் உங்களோட தேவைகளுக்காக யாரும் வந்து நின்று இருக்க மாட்டாங்க. ரொம்பவே க்ளோஸாக இருப்பீங்க, நண்பர்கள் வட்டாரமாக இருக்கும், சொந்தக்காரராக இருக்கும், ரொம்ப க்ளோஸாக இருப்பீங்க. ஆனால் அவங்க உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா தேவைக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நிற்பாங்க. அந்த தேவைகளும் நீங்களாக போய் கெஞ்சி கேட்டு ரொம்ப என்கொயரி பண்ணி பண்ணாதான் உங்களுக்காக வந்து நிற்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் என்ன, இந்த ராசிக்கு அதிகபட்சம் கடவுளினுடைய ஆசீர்வாதம் அதிகமாகவே இருக்குது. எல்லா சூழ்நிலையிலையும் எல்லா சொந்த பந்தங்களையும் உதறி தள்ளனா கூட உங்களுக்கு கூட நிற்கிறதுக்குன்னு ஒரு இரண்டு பேர் கண்டிப்பாக வருவாங்க. அந்த இரண்டு பேர் தான் உங்களோட லைஃப் லாங் தாங்கி பிடிக்கிறவங்க. அது கடவுளினுடைய ஆசையாகட்டும், உங்களுடைய ராசியினுடைய ஒரு ஈர்ப்பாகட்டும், அதன்பால் வந்து அது அமையுதுங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னொன்று சொல்லுங்க.
சொந்த பந்தத்தை நம்பாத ஒரு ராசி, சொந்த பந்தத்தினால் அதிகமாக அடி வாங்கிய ராசி, துரோகத்தினால் அடிபட்ட ராசி, பலரினுடைய சாபத்தினால் அடிபட்ட ராசி. பெற்றவங்களுக்கே நீங்கள் நன்மை செஞ்சாலும் அவங்க உங்களுக்கு ஒரு மூன்றாவது மனிதராக தான் பார்க்குற மாதிரி ஒரு லைனில் வச்சு தான் அவங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படின்னா அவங்களெல்லாம் ஒரு லிஸ்ட்டில் தான் வைப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய விஷயங்களால் அவமானப்பட்டு தனியாக அழுத நேரங்கள் உண்டு. கண்ணீரை துடைக்க கரங்கள் இல்லையே அப்படின்னு கலங்கிய காலங்கள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் கையில் பர்ஸ் இருக்கும், தேவைக்கான அமௌண்ட் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு நாள் திடீர்னு அந்த அமௌண்ட் கைக்கு ஃபுல்லாக வந்துருக்கும், பர்ஸ் நிறையா வச்சு அழகு பார்க்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. திடீர்னு அந்த அமௌண்ட் ஒரு பாதி பர்ஸ் நம்பும் போதெல்லாம் திடீர்னு ஒரு தேவைன்னு திடீர் தேவைகளாக வந்துடும். அது சுப செலவாக இருந்தால் சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் ஏதோ ஒரு தேவையில்லாத செலவுகள்லாம் வந்துருக்கு சார் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் யோசிப்பீங்க. அந்த தேவையில்லாத செலவுகள்லாம் அப்படியே உதறி தள்ளிட்டு எப்பவும் போல் சுப செலவுகளுக்காக செலவு பண்ண சார், அதுதான் ஹாப்பினஸ் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாங்க. என்ன ஒன்று அப்படின்னா, அதீத மருத்துவ செலவுகளை சந்திச்சிட்டிங்க, தேவையில்லாத உடல் உபாதைகளை சந்திச்சிட்டிங்க, என்னன்னே தெரியாமல் அதற்காக மன கஷ்டத்தை அனுபவித்து ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி அவங்க ஓரளவுக்கு பரவாயில்ல சார் சரியாயிரும் சரியாயிரும் நம்பிக்கை சொல்லி சொல்லியே மனதுக்குள்ள ஒரு பதட்டத்தோடையும் பயத்தோடையும் ஹார்ட் பீட்டை செக் பண்ணி பார்த்தா ரொம்ப அதிகமாகவும், எல்டிஎல் லெவல் செக் பண்ணி பார்த்தா கொழுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி இது மூணு விஷயத்தினால நீங்கள் வந்து பாதிப்படுத்துற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுகர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தைராய்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எல்டிஎல் கொழுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதனால் அந்த விஷயங்களை கொஞ்சம் ஆரோக்கியமாக உடம்பை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே ரொம்ப பரவாயில்லையாக இருக்கும். சின்ன சின்ன மனக்கதறல்களும் அதே மாதிரி முட்டிக்கு கீழே இல்லைன்னா அந்த முட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால ரொம்பவே வந்து வலியை சந்திச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ஓரளவுக்கு பரவாயில்லையே இருக்கும். உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனத்தை செலுத்தி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தசாபுத்தி செக் பண்ணிவிட்டு ஜாதகத்தை ஒரு டைம் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நிறைய இடங்களுக்கு போயிருப்பீங்க, இந்த வலி சரியாகலை சார் அப்படின்னு ஒரு வலி உங்களுடைய உடம்புல சொல்லக்கூடிய இடத்துலையும் சொல்ல மறக்கக்கூடிய இடத்துலையும் இருக்கும். அதாவது இதை வெளிப்படையாக சொல்ல முடியல சார் அப்படிங்கிற இடத்துலையும் ஒரு சிலர் இருக்கும். ஒரு சிலருக்கு சார் இந்த இடத்துல இருக்குது, ஆனால் அது கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்ல தெரியல சார் அப்படிங்கிற மாதிரியும் ஒருத்தருக்கு இருக்கும். அந்த வலிகள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் சரியாகுவதற்கான ஒரு காலகட்டம், கொஞ்சம் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணும். அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட காலகட்டம் உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொஞ்சம் ஏதுவாக இல்லை அப்படின்னாலும் அதற்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்கும். அதற்கு பிறகு வர காலகட்டங்களையும் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, பண ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கு அப்புறம்லாம் நீங்கள் ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் வாங்கலான்னு போனால் எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் வாங்குற ரேஞ்சுக்கு நீங்கள் வந்து போவீங்க. ஒரு சின்ன வண்டி வாங்க போனால் அது ரொம்ப ஹைலைட்டான பெரிய வண்டியான்னு தெரியாது, ஒரு மீடியம் ரேஞ்ச் வண்டியாவது நீங்கள் போய் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு வந்து வருவாயை கொடுக்கும். அது கடனோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு பொருளுக்கு ஆசைப்படுறீங்க, அதோட கொஞ்சம் நல்ல பொருளாகவே கிடைக்கும். அது எப்படி கிடைக்குது, கடன் வாங்கி கிடைக்குதா இல்லை சொந்த காசில் கிடைக்குதாலாம் அப்புறம். ஒரு சின்னதாக ஒரு ஓட்டு வீடு கட்டலாம், ஒரு அட்டை போட்டு ஒரு ஓட்டு வீடு போடலாம், திடீர்னு தார் சுற்றி ரெண்டு அடுக்கு கட்டியிருப்பீங்க. அது கடன் வாங்கி கூட தான் கட்டியிருப்பீங்க, அதெல்லாம் அப்புறம், ஆனால் கட்டியிருப்பீங்க. இந்த மாதிரி யோகங்கள்லாம் வரக்கூடிய நாட்கள் அமையுதுங்க. அதனால் அந்த கடனால் கொஞ்ச நாட்கள் நீங்கள் வந்து சிரமப்பட்டு அதை கட்ட வேண்டிய காலகட்டங்களும் இருக்குது. இருந்தாலும் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லையாவே இருக்குது. உடல் ரீதியான விஷயங்களை மட்டும் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா போதுமானது. சிலருக்கு ஏற்கனவே ஃபினான்ஷியலாக சில அடிகள் விழுந்திருக்கும்.
ஒருத்தர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தது, கடனை கட்ட முடியாமல் இஎம்ஐயவே கட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருக்குது. அதான் முன்னே சொன்னேனே, அமௌண்ட் கைக்கு வருது, செலவாகிட்டு இருக்கு, இப்படி தான் போயிட்டு இருக்குது, அது என்ன பண்ணுறதுனே தெரியல சார் அப்படின்றவங்களாம் சுப செலவுக்காக மட்டுமே நீங்கள் வந்து செலவு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்கள் சுப செலவுகளும் இருக்குது. அதே மாதிரி உடல் ரீதியான உபாதைகளை கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா மற்றபடி சுப செலவுகள் மட்டும்தான் இருக்குது. தேவையில்லாதவர்களுக்கு கடன் கொடுப்பதோ அவர்களுக்கு ஜாமீன் போடுவதையோ தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது இன்னுமே ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு ஆடம்பர செலவு தற்போதைய காலத்தில் நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் பொறுமையாக பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். வீடு புதுப்பிக்கக்கூடிய நேரம், வீட்டுக்கு வெள்ளை அடிக்கக்கூடிய நேரம், அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய நேரம், வண்டிகளுக்கு சின்ன சின்ன செலவுகள் செய்யக்கூடிய நேரம். வண்டியை வாட்டர் வாஷாவது விட்டு அந்த செலவு டேலி பண்ணிக்கோங்க. தேவையில்லாத வண்டிகளுக்கு செலவுகள் பண்ணக்கூடிய நேரம் இந்த மிதுன ராசிக்கு இருக்குது. கண்டிப்பாக ஒரு டைம் ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. வண்டிகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். டூ வீலரில் போகிறீங்க அப்படின்னாலும் சரி, ஃபோர் வீலரில் போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை உங்கள் பேரில் commercial vehicles, lorry, truck, J C B இந்த மாதிரி வண்டி வாகனங்கள், ஆட்டோ, டெம்போ இதெல்லாம் ஓடிட்டுருக்கு அப்படின்னாலும் அதை கொஞ்சம் பொறுமையாக பாதுகாப்பாக ஓட்டுவது ரொம்பவே நல்லது. ஒரு சிலருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, சார் நீங்கள் சொன்னது கரெக்டு தான், வண்டிக்கு செலவு வச்சிச்சு அப்படிம்பீங்க. அது உண்மை அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இல்லை அப்படின்னா வண்டி விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. வேறு ஒருவர்கிட்டம் கொடுத்து வண்டியை ஓட்ட சொல்லுபவர்களும் சரி, அல்லது வேறு யாராவது ஒருத்தனோட வண்டியில் நீங்கள் உட்காந்துட்டு போகிறீங்களும் சரி, ரொம்ப ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி யாராவது ஒருத்தர்கிட்ட நீங்கள் ஏதாவது ஒரு பேச்சு ஆரம்பிக்கிறீங்க, ஒரு ஸ்ட்ரேஞ்சர், அவர் யாருன்னே தெரியல, அவர்கிட்ட ஒரு பேச்சு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அந்த பொறுமை மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். தேவையில்லாத விஷயங்கள்னால ஒரு ரொம்ப பர்சனல் மேட்டர் வெளியிடுறீங்க அப்படின்னா அதனால் கொஞ்சம் மாட்டி தவிக்க வேண்டிய நேரம். அதாவது உங்களோட பர்சனல் ஒரு விஷ இப்போ ஒரு விஷயம் ஒருத்தர் நம்பி சொல்கிறீங்க, அது பர்சனல் மேட்ரு, அது அப்படியே ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஆண்களாக இருந்தால் பெண்கள் செய்தியை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க, பெண்களாக இருந்தால் ஆண்கள் செய்தியை கவனமாக பார்த்து. என்ன சார் செய்தி? உங்களுக்குன்னு ஒரு சீக்கிரட்ஸோ இல்லை உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும், அதனால் தேவையில்லாமல் உங்களோட பேர் அடிபட்டிருக்கும். அந்த பேர் தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு வெளியே வந்து பஸ்ட் அவுட் ஆகிறதுக்கான காலகட்டம்னு சொல்லலாம். அதனால் கொஞ்சம் அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுக்கு நார்மலான ஒரு விஷயந்தான் அது வந்து அது தப்பாக போய் யாராவது ஒரு உங்கள் பேர் வந்து உச்சரித்து அந்த இடத்துல உங்களை மாட்டி விடுறதோ, இல்லை அது உங்கள் பேருக்கு எடுக்கிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் வந்து நடக்கிறதோ, பெண்கள் விஷயத்துலையோ ஆண்கள் விஷயத்துலையோ இந்த மாதிரி சொல்கிறாங்க. எதிர்பாலினத்தவரின் பெயரை வைத்து உங்களை க அடக்க முயற்சி செய்யும் ஒரு நோக்கம்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து ஒரு ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா போதுமானது. வண்டி வாகனத்தில் கவனம், பேரில் கவனம், அதே மாதிரி பணத்தை கொடுத்து மற்றவங்கிட்ட ஏதாவது இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் கவனம். அப்போ எது சார் சார் நல்லது அப்படின்னு கேட்டால், கொஞ்ச நாட்களில் நீங்கள் ஆசைப்பட்டதை விட கொஞ்சம் சிறப்பான விஷயங்கள் நடக்க போகுது. ஆனால் தற்போதைய நேரத்தில் சின்ன ஆபத்தும் சின்ன எச்சரிக்கையும் சின்ன தடங்கல்களும் இருக்கிறதுனால அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கவனங்கள்லாம் உங்களை பயப்படுத்துறதுக்காக சொல்ல சார், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஏற்கனவே நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, இனிமேல் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டம் தான், இந்த சரௌண்டிங் ஒரு ஆறு மாத காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா, தசாபுத்தி இன்வால்வ் உங்களுக்கு இதெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னா இது உண்மையா அப்படின்னு நீங்கள் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. சரி, இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டால், விதியின் பால் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது விதி. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்?
கொஞ்சம் பொறுமையாக எந்த விஷயத்தை பண்ணாலும் பண்ணும், அதில் ஒரு ஜாக்கிரதை தேவை, அவ்வளோதான். அதே மாதிரி ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கு யாராவது ஒருத்தருக்கு உணவளிங்க. உணவு கொடுத்தீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பத்து பேருக்காவது தயிர் சாதமோ புளி சாதமோ லெமன் சாதமோ ஏதாவது ஒரு கோயில் வாசலில் கொடுத்து கொஞ்சம் தண்ணி கொடுக்கறதுக்கு குடிங்க. தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் மிகப்பெரிய ஒரு சாப விமோச்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்சால் ஏதாவது ஒரு கோவிலில் நீங்கள் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் கோவிலில் போய் நெய் விளக்கேற்றி வழிபடுங்க. அது ரொம்ப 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 நல்லதுங்க. துர்க்கை அம்மன் வழிபாடு மிகப்பெரிய வழிபாடு. அதை பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும், உடல் ஆரோக்கியம் பெறும், நன்மை பெறும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோக்களை சொல்ல போகிறேன். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஃபேஸ்புக்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் ஓடிட்டுருக்கு, அந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் கால் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.